ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து பூண்டெல்லாம் உரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பூண்டு உரிக்கும் போது அந்த தோல் வந்து தூக்கி போடாமல் நம்ம வந்து இதை எடுத்து வச்சோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஹேர் டை இது வச்சு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். நம்ம வந்து கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணுற கெமிக்கல் கலந்த டையெல்லாம் நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்யூச்சரில் நிறையா ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி இயற்கையான முறையில் ஹேர் டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட ஹேருக்கும் வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. இப்போ இது வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஸோ இரும்பு கடாயில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற பூண்டு தோலை வந்து எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட நல்ல நிறைய குவான்டிட்டி வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்போல்லாம் அந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் வந்து உங்களோட தலைக்கு வந்து நீங்கள் இந்த டை வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூண்டோட அந்த காம்பெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படாது, அதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. அதுக்கப்புறம் வெறும் தோல் வரைக்கும் இந்த மாதிரி வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி வந்து வறுத்து விடலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு இந்த பூண்டோட தோல் வந்து நல்ல கலர் மாறி நல்ல ஒரு கருப்பு கலரில் உங்களுக்கு வந்து மாற ஆரம்பிச்சிடும். எந்த இடத்துலையுமே வந்து ஒரு வெள்ளை தோல் வந்து தெரியாத அளவுக்கு நல்லா ஃபுல்லாக எல்லாமே வந்து கருப்பாக மாறுற வரைக்கும் அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து விடுங்க. கொஞ்சம் வந்து புகை வந்து வரதான் செய்யும். ஸோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுற டைமில் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் நல்லா இந்த மாதிரி வந்து கலர் சூப்பராக சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்குமே நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பூண்டு தோல் வந்து நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல நைஸான பொடியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ தான் நீங்கள் வந்து நைஸாக அரைச்சாலுமே ஒரு தடவை வந்து நீங்கள் நல்லா ஒரு சல்லடை யூஸ் பண்ணி அழகாக அதை வந்து சலிச்சு நல்ல நைஸான பொடி மட்டும் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இது வந்து நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துருக்கிறதுனால இது அப்படியே நான் வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தேவைப்படுற டைமில் இதை வந்து ஆயில் மிக்ஸ் பண்ணி அழகாக நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா இது நல்ல கரு கருன்னு உங்களுக்கு நல்ல கருப்பாக மாறிடும் உங்களோட நரமுடி. இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக அந்த பொடி எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு அதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் எண்ணெய், நார்மலாக நம்ம தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்த உடனே அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா தண்ணி மாதிரி ஆயிரும். ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி வர்ற மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதில் வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தலை வந்து உங்களோட ஹேர் வந்து நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு டெம்ப்ரவரி தான். உங்களுக்கு வந்து ரொம்ப நாளுக்கெல்லாம் இது வந்து இருக்காது. இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தலை வந்து குளிச்சிங்க அப்படின்னா அது வந்து கலர் போயிடும்.
அந்த மாதிரி செய்யாமல் தலை நீங்கள் வாஷ் பண்ணினதுக்கப்புறம் கூட நல்லா உங்களோட முடியை வந்து நல்லா காய வச்சதுக்கப்புறமா இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சிலர் நினைப்பீங்க இந்த மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது எண்ணெய் பிசுக்காக இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக அதெல்லாம் கிடையாது. உங்களோட முடியில் நீங்கள் அப்ளை பண்ண ஒரு 5 நிமிஷத்துலேயே ரொம்ப சூப்பராக இது வந்து நல்லா காஞ்சிரும். உங்களோட முடி வந்து நல்லா கருப்பாக மாறிடும். இது வந்து நான் கையில் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கலர் வந்து நல்லா திக்கான ஒரு கலர் கொடுத்தது. அது ரொம்ப லைட்டாக இல்லாமல் நல்ல ஒரு டார்க்கான கலரே கொடுத்தது. பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கையில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது உங்களோட நான் வெள்ளை முடி வந்து டக்குன்னு வந்து கருப்பாக மாறிடும். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து எப்போவுமே சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற பருப்பை வந்து ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா அதை வந்து எப்படி சட்டுன்னு நம்ம வந்து நிமிஷத்தில் சாம்பார் வந்து வைக்கிற மாதிரி அதை வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பருப்பு வந்து இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வைக்கலை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்த பருப்பை நம்ம அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னாலுமே ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. சாம்பாருக்கு நல்லா மசிஞ்சு வந்தால் தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் ஒரு திக்னஸும் கொடுக்கும் இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி பருப்பை வந்து சட்டுன்னு நம்ம வாஷ் பண்ணி எடுத்து அப்படியே ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நான் மிக்சியில் வந்து வச்சுட்டு ரன் பண்ணுறேன். ஒரு 2-3 தடவை நீங்கள் அதை வந்து போட்டு எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக பருப்பு வந்து கொர கொரன்னு அரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி சாம்பார் வந்து நீங்கள் ரைஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கு கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டிஃபனுக்கு ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான எல்லாமே போட்டு நான் தாளிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம பருப்பை வந்து ஃபைனலாக சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு நீங்கள் வந்து சாம்பாருக்கு பருப்பு ஊற வைக்கலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் டைமும் வந்து உங்களுக்கு ரொம்பவே சேவ் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு வந்து நம்ம அந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா அதை வந்து வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போகும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து ஃபைனலாக சாம்பாரை நம்ம எப்படி பண்ணுவோமோ அது மாதிரி பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பரான ஒரு சாம்பார் ரொம்ப திக்காக நல்லா டேஸ்டியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அவசரத்துக்கு இது வந்து கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் கொசு தொல்லை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து வேப்ப இலை வந்து நான் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்ல பச்சை பசேல்னு இருக்கிற இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் காஞ்சதாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த இலை எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருவி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வந்து செய்யும்போது உங்களுக்கு வந்து வீட்டில் கொசு தொல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம உருவி எடுத்தோம் இல்லையா இந்த இலை, இது எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தண்ணியெல்லாம் வந்து எதுவும் ஊற்றாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்தீங்கனாலே நல்லா அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அவ்வளோதான், நம்ம இதை வந்து தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தான் வந்து சேர்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம டைரெக்டாக அதில் சேர்க்க போகிறது கிடையாது. இது வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எந்த தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வந்து வச்சுருக்கேன். ஏதாவது யூஸ் பண்ணாத கடாய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாகும்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த வேப்பலைகளை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்லேயே வந்து வச்சுட்டு இந்த எண்ணெயை வந்து கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வேப்பிலையோட சாறு எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கி அந்த எண்ணெயோட கலரே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை கலரில் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து வடிகட்டலாம். நம்ம வந்து இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி நம்ம விளக்கு தான் ஏற்றி வைக்க போகிறோம். ஸோ விளக்கு ஏற்றுறதுக்கான எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆயில் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம வந்து அகல் விளக்குலையும் வந்து ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக நம்ம வந்து ஜாம் பாட்டில்லாம் வந்து, அதாவது ஜாமெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த பாட்டில் வந்து தீர்ந்து போச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பாட்டிலில் விளக்கேற்றுறதுக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடியில் வந்து சின்னதாக ஒரு ஆணி வந்து யூஸ் பண்ணி ஒரு குட்டியாக ஒரு ஓட்டை மட்டும் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஓட்டை எதுக்கு அப்படின்னா இந்த திரி நம்ம இது வழியாக தான் வந்து விட போகிறோம். அகல் விளக்கை விட நீங்கள் இந்த மாதிரி வந்து பாட்டிலில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமான அளவில் நீங்கள் வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுற நேரங்களில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப நேரம்லாம் எரிய விடணும்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வீட்டில் ஏற்றி வச்சுட்டீங்க, கொசு இருக்கிற இடங்கள்ல இதை வந்து ஏற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த புகையிலேருந்து வர்ற அந்த கசப்பு தன்மை வந்து பார்த்திங்கன்னா காற்றுல பரவும் போது அந்த கொசு வந்து இருக்கவே இருக்காது. எல்லாமே வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து விளக்க அணைச்சிட்டு நம்ம வந்து நார்மலாக ஜன்னல் எல்லாத்தையுமே வந்து எப்போவுமே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த ஆயிலோட கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, நல்லா க்ரீன் கலரில் அழகாக வந்து மாறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த வடிகட்டின ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே அந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பாட்டிலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டியது மட்டும்தான் நமக்கு வேலை. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தடவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா தேவைப்படுற நேரங்களில், அதாவது கொசு இருக்கிற நேரங்களில் உங்களோட வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரூம்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அந்த விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த புகை வந்து நல்லா காற்றுல பரவும் போது அந்த கசப்பு தன்மைக்கு கொசு அந்த இடத்துல நிற்கவே நிற்காதுங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டோம் பாருங்கள், அவ்வளோதான்.
இப்போ பாட்டில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஆயிலும் கொஞ்சம் அதிகமான அளவில் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நேரத்துக்கு நின்று நிதானமாக எரியும். இதே வந்து நீங்கள் அந்த மாதிரி பாட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் அகல் விளக்கில் ஏற்ற போகிறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். அந்த எண்ணெயை வந்து இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. நான் அதே திரி எடுத்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இந்த மாதிரியும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரீசெண்ட் டைமில் நான் வந்து சரியாகவே வந்து வீடியோ போஸ்ட் பண்ணலை. ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருந்ததுனால வீடியோ வந்து என்னால் சரியாக கொடுக்க முடியலை. இதுக்கு மேலே கண்டிப்பாக வீடியோ வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து சிலிண்டர் வச்ச கரை வந்து தரையில் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து தேய்ச்சி கழுவுறதுக்கு ரொம்பவே நமக்கு கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்ரூம் ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து 5 லிட்டர் பேக்கில் இது வந்து கிடைக்கிது. இந்த மாதிரி வந்து அந்த டைல்ஸில் பிடிச்சிருக்கிற கரைகள் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. பாத்ரூம் ஃப்ளோருக்கு மட்டும் கிடையாது, வீட்டில் வந்து எந்த இடத்துல உங்களுக்கு வந்து கரைகள் அதிகமாக பிடிச்சிருக்கு, உப்பு கரை பிடிச்சிருக்கு, இல்லை இந்த மாதிரி சிலிண்டர் வச்ச மாதிரியான கரைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலுமே ரொம்ப அழகாக இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லிக்விட் வந்து எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல நான் வந்து ஊற்றி விட்டுருக்கேன். அப்படியே அந்த எல்லா கரையிலையுமே வந்து படுற மாதிரி அந்த லிக்விடை இப்படி வந்து நம்ம தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக அது வந்து ஊறி அதில் இருந்து அந்த கரைகள் எல்லாமே நல்லாவே வந்து விட்டு போயிடும். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணும்போது ரொம்ப அழகாக அந்த கரைகள் எல்லாமே வந்து விட்டு போயிடுது. கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுக்குறேன். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.